எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நம்ம என்ன தான் பண்ணினாலும் நமக்கு நடக்கிறது நடந்தே தீருது. அப்போது நம்ம ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஆனால் கஷ்டமான விஷயங்கள் நடக்கும்போது நம்மளால் ஏற்றுக்க முடியல. அந்த மனம் பாடாப்படுது. என்னடா இப்படி நம்மளுக்கு மட்டும் ஆயிடுச்சு, எல்லாரும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நினைக்கக்கூடாது. நம்ம மனசை தான் மாற்றணும், நம்ம எண்ணங்களை தான் மாற்றணும். அவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்க, நம்ம நாளைக்கு கண்டிப்பாக நல்லா இருப்போம் அப்படின்னு மட்டும் நினச்சி பாருங்கள். சூப்பராக உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு உண்டான உடனடியான மாற்றம் அங்கிருந்தே தொடங்கும். ஆனால் அது கொஞ்சம் நினைக்கிறது கஷ்டம்தான். அதுக்கு ரொம்ப மிகப்பெரிய மனசெல்லாம் வேணும்னு இல்லை. நம்ம மனசு மாறினாவே போதும். கண்டிப்பாக நம்ம மனசு மாறுங்க. நம்ம என்றைக்கு சாயப்பாட்ட வந்துட்டோமோ அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்போங்க. பொறாமப்படாமல் வாழ்ந்தாவே போதுங்க. எல்லாமே வாழ்க்கையில் ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? ஒருத்தரை பார்த்து ஏக்கப்பட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி அவங்களுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு நம்மளுக்கு நடக்கும். நடக்காமல் எந்த விஷயமும் எங்கேயுமே போகாது. நீங்கள் ஒரு விஷயம் கடவுள் இருக்காருன்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது இந்த கலியுகத்தில் கூட நடக்கும். அது நிதர்சனமான உண்மை. நீங்கள் முதல்ல நம்பணும், அவர் இருக்காருன்னு நம்பணும், அவர் எனக்காக செய்கிறாருன்னு நம்பணும், அவர் என்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நம்பணும், என் கூடவே இருந்து என்னை வழி நடத்துகிறாருன்னு நம்பணும். இப்படி நம்ம நம்பிக்கைகள் பெருகி கொண்டு போனாதான் சாயப்பாவோட ஆசீர்வாதமும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்திட்டு போகும். நீங்கள் சூப்பராக பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களால் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கட்டும். நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் உங்களை மேலும் மேலும் முன்னேற வைக்கும். அதுக்குரிய செயலில் நீங்கள் ஈடுபடணும். நல்ல எண்ணங்கள் தான் நல்ல செயல்களாக உருவாக்கப்படும். அப்படி செயல்படுத்தப்பட்ட விஷயங்கள் தான் சூப்பராக உங்களை நல்ல நிலைமைக்கு வழிவகுக்கும். இதுக்கு சூப்பரான ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு பாட்டி இருந்தாங்களாம், வயசான பாட்டி. அந்த பாட்டி என்ன பண்ணாங்களாமா, அவங்களுக்கு போதுமான வருமானம் இல்லை. சரி ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வந்து பணம் பற்றாக்குறை தான். என்ன செய்கிறது, கையில் துளி கூட காசு இல்லை. ஆனால் உழைக்கணுன்ற எண்ணம் இருக்குது. எப்படி உழைக்கணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியல. கடைசியில் சரி ஏதோ காய்கறி கடைக்காரத்துலேருந்து காய்கறி வாங்கிட்டு நம்ம விற்று ஏதோ பொழப்ப நடத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரின்னு ஒரு காய்கறி கடைக்காரர்கிட்ட போகிறாங்க. ஐயா, இந்த மாதிரி காய்கறி கொடுத்தீங்கன்னா நான் விற்று காசு தரங்கய்யான்றாரு. அவரு சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லைம்மா, முன்னாடி நீ காசு கொடுத்து காய்கறி வாங்கிக்கோ, அப்போதாம்மா என்னால் கொடுக்க கொடுக்க முடியும் நீ அப்படின்றாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா என்கிட்ட காசு இல்லைங்கய்யா அப்படின்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இருமா, இந்த தராசு தட்டில் நீ உங்ககிட்ட இருக்கிற ஒரு விலை உயர்ந்த பொருளை இதில் வெய்யி, இதுக்கு உண்டான காய்கறியை நான் தரேன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா கிட்டேயோ ஒன்றும் இல்லை. அந்த அம்மா ஒரு பேப்பரில் என்னமோ எழுதி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் காய்கறி வைக்கிறாரு. வைக்கும்போது அந்த காய்கறி தட்டு மேலே உயருதே ஒழிய கீழே இறங்க மாட்டேங்குது. அந்த பேப்பரில் எழுதின தட்டும் மேலே உயர மாட்டேங்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூக்கி காய்கறிகளை அந்த காய்கறி உள்ள தட்டிலேயே வைக்கிறாரு. அப்போவும் அது கீழே இறங்க மாட்டேங்குது, இது மேலே எழும்ப மாட்டேங்குது. இப்படியே நிறைய டைம் செஞ்சுட்டு அவருக்கு களைப்படைஞ்சிடுறாரு, டயர்ட் ஆயிடுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி இந்த அம்மா என்ன தான் எழுதியிருக்காங்கன்னு போய் பார்த்தா அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அன்பான கடவுளே, என்னோடய வாழ்க்கை உங்கள் பொறுப்பு, உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் என்னை வழி நடத்திட்டு போகணும், என்னை நீங்கள் தான் பார்த்துக்கணும் நல்லபடியாக, என் வருமானத்துக்கு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ என்ன செய்ய முடியும்? அவங்க உழைக்க தயாராக இருக்காங்க, அவங்களுக்கு பொருள் வாங்கி தர்றதுக்கு தான் ஆள் இல்லை. அதனால தான் முறையாக கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுருக்காங்க. இந்த காய்கறி வாங்கி தர வேண்டிய வேலை கடவுளோட பொறுப்புன்ற மாதிரி அதில் எழுதி வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவர் என்னடா இந்த அம்மா இப்படி எழுதி வச்சுருக்காங்களே அப்படின்னு நினச்சி நினைக்கிறாரு. அப்போது என்ன செய்கிறாரு, சரி இந்தாங்க அப்படின்ட்டு காய்கறி கொடுத்துட்றாங்க. அவங்களும் போயிடுறாங்க. அப்போ பக்கத்தில் உள்ள ஒரு வியாபாரி சொல்கிறாரு, அந்த அம்மா எப்படி கடவுள் இருக்காருன்னு நம்பிட்டு அதில் ஒரு பிரார்த்தனை எழுதி வச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ கடவுள் இருப்பு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் உணர்த்துது. ஆனால் இது கலிகாலம் இல்லையா, அது நாம் அதனால் நம்மளுக்கு புரியாமல் போயிடுது. கடவுள் இருக்கிறாருன்றதைவே யாரும் புரிஞ்சு கொள்றதில்ல, தெரிஞ்சு கொள்றதில்ல, அறிஞ்சு கொள்றதில்ல. ஆனால் தனக்கு ஒரு துன்பம்னு நேரும்போது மட்டும் கடவுளை உருகி உருகி கும்பிடுறாங்க. ஏன் இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் இருக்காங்கன்னு தெரியல. இதை அந்த ஒரு வாடிக்கையாளர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கடவுள் இருப்புன்றது இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் மூலயமா தான் உலகுக்கு தெரிய வருது அப்படின்ட்டு. அதைத்தான் அந்த கடைக்காரரும் உணர்ந்தார். ஒரு சிறந்த பிரார்த்தனை தான் கண்டிப்பாக நமக்குரிய பலனை கொடுக்கும். கடவுள் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நீ நீங்கள் நம்பிக்கையாக உங்களுக்கு என்ன வேணுமோ தைரியமாக கேளுங்க, கண்டிப்பாக அவர் கொடுக்க காத்துட்ருக்காரு. ஆனால் என்ன தெரியுமா, நம்மளுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும். நம்ம சாயப்பா கிட்ட போய் கேட்கலான்ற பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும், வர்ற கஷ்டங்களை அனுபவிச்சுக்கக்கூடிய தைரியம் வேணும், வாழ்க்கையை எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் வேணும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும், கோபம் வரக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நிறையா செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா தான் நமக்குரிய விஷயங்கள்லாம் தங்குதடையின்றி நடக்குன்றதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நீங்களும் இப்படி ஒரு காரியத்தை செய்யுங்க. எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு விஷயம், நான் என்றைக்குமே வந்து என்ன சாயப்பாட்ட கேட்டேன்னா, உங்கள் விருப்பம் எனது வாழ்க்கையாகட்டும் சாயப்பான்னு தான் டெய்லி ப்ரேயர் போடுவேன். அது உண்மை தான். அப்படி இருக்கும்போது நான் வந்து அவர்கிட்ட வலுக்கட்டாயமாக கேட்க முடியாது எந்த ஒரு விஷயத்தையும். அப்போது அவர் என்ன செஞ்சாருன்னா, காலையிலேருந்து ஒரே பிளெஸ்ஸிங்ஸாக வந்துட்டு இருந்துச்சு. என்னென்னா, எங்கள் வீட்டுக்குள்ளார பல்லி சயனம் சொல்லும். ஆனால் அது எங்கேருந்து சொல்லுதுன்னே தெரியாது. அது சொல்கிற பக்கம் பார்த்தா அது துளி கூட அங்கே இருக்காது. எப்படி சொல்லுதுன்னே தெரியாது. நட்ட நடு ராத்திரியில் கூட சொல்லும். எனக்கு தூக்கம் வரலன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அப்பா கூட அந்த பல்லி முழிச்சிட்ருக்கும். இது நிதர்சனமான உண்மை. நம்ம யாருன்றதை நம்மளுக்கு கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியும். அவர் கண்டிப்பாக நம்முடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் அவர் நம்மளுக்கு வழிவகுத்து கொடுப்பார். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.